Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். போஸ் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வர்றதே இல்லை. மலர் வந்து போஸ் கிட்ட, என்னங்க எங்க நீங்க போயிடுறீங்க, இப்பெல்லாம் வீட்டில் இருக்கிறதே இல்லை, என்கிட்ட சரியா கூட நீங்க பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு மலர் வந்து கேட்குறாங்க போஸ் கிட்ட. உடனே போஸ் அதுக்கு, ஏய் நீ யாரடி என்ன கேள்வி கேட்குற, இந்த வீட்டோட வேலைக்காரி நீ எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்குற அவசியம் எல்லாம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு போஸ் வந்து மலரை அடிச்சு கீழே தள்ளுறாங்க. உடனே தமிழ் வந்து, இப்ப எதுக்காக நீங்க மலரக்காவை அடிச்சீங்க, மலரக்காவுக்கு உங்களை கேள்வி கேட்கிற எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு, அவங்களை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய் ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போ, என் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா கெடுத்தவ நீ, நீ எல்லாம் வந்து என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து தமிழை கீழே தள்ளி விடுறதுக்காக போறாங்க போஸ். உடனே அந்த இடத்துல ரஜகம் வந்து தமிழை வந்து தாங்கி பிடிச்சிட்டு, என்னடா பண்ணிருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த வீட்டு மருமகளை நீ கீழே தள்ளி விடுவ, அதுவும் நிற மாச கர்ப்பிணியா இருக்க அவளை கீழே தள்ளி விடுறதுக்கு உனக்கு என்னடா மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோவப்பட்டு அடிக்கிறாங்க. உடனே அங்க ஈஸ்வரி வந்து, மாமா இப்ப எதுக்காக என்னுடைய பையன் அடிக்கிறீங்க, அவன் அப்படி என்ன பண்ணிட்டான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மோகனா வந்து, என்ன நீ பார்த்துட்டு தானே இருந்த, இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா இந்நேரம் போயிட்டு கீழே விழுந்திருப்பா நம்ம தமிழ், அவளுக்கு இல்லாதது பொல்லாதது ஏதாவது ஆயிருந்தா யாரு பதில் சொல்றதுன்னு சொல்லிட்டு மோகனா வந்து கேக்குறாங்க. போஸ் வந்து, என்னுடைய நிலைமைக்கு இவதான் காரணம், இவளை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு போஸ் மறுபடியும் தமிழ் அடிக்கிறதுக்காக போறாங்க. ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.